இதுக்கு முன்னாடியும் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். பட்டு அன்றைக்கி வந்து நம்ம பீச்சை மட்டும் பார்த்துட்டு ஒரு வீடியோ சும்மா லைட்டாக ஷூட் பண்ணிட்டு, இந்த PuraMalai இங்கே இருக்குது அண்டு அது நியர்பை இருக்க ஹோட்டல் பற்றி பேசியிருந்தோம். பட் இந்த டைம் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் ஃபிஷ்ஷிங் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். பெயிட் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். ப்ளஸ் வந்து நூல். ஆக்சுவலாக ஃபிஷ்ஷிங் ராடில் தான் பண்ணுவோம். கேட்டிருந்தேன் வாங்கலாம்னு சொல்லிட்டு அந்த நேரம் பார்த்து போய் கேட்கும்போது அந்த ஃபிட் பண்ணுற அந்த அண்ணா இல்லாதனால வெறுங்கையிலேயே ஃபிஷ்ஷிங் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ பார்க்கலாம் இன்றைக்கி. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கேன் நேராக. லைக் தெரியும்னு நினைக்கிறேன். நியர்பை ஒரு 50 மீட்டர் தான் இருக்கும். போயிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஒரு 30 மினிட்ஸ் வந்து பார்க்கலாம், போட்டு பார்க்கலாம் கிடைக்குதா இல்லையான்னு. ஏன்னா ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ஒர்க்குக்கு போகணும். ஸோ பக்கத்தில் தான், நியர்பை ஒரு 80 மீட்டர் தான் ஒர்க் பிளேஸ். ஸோ அது முடிச்சுட்டு அது போகிறதான் பிளானு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பீச்சுக்கு வந்துட்டோம். இங்கே பாறைலாம் எதுவுமே இருக்கிற மாதிரி தெரியலையே. இங்கே எது பெயிட்டு போட்டால் எதுவும் சிக்காது போல் இருக்குது. நம்ம போய் பெயிட்டு போகிறதா இருந்தால் இந்த பக்கமும் மீன் பிடிக்கிற இடம் இருக்குது போல் இருக்குது. கிராமம் இருக்குது போல் இருக்குது. ஓ சரி, அது கிராமம் கிடையாது, ஹோட்டல். இங்கேருந்து பெயிட்டு போட்டால் எதுவும் கிடைக்காது போல தான் இருக்குது. இதுதான் பெயிட்டு. ஆல்ரெடி கட்டிட்டேன். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க அந்த நூலை கட் பண்ணுறதுக்கு மெயின் நூலை கட் பண்ணி விட்டேன். ஆல்ரெடி ஒரு அண்ணா சொல்லியிருந்தார், அதை வீடியோ நல்ல வேளை எடுத்து வச்சுருந்தேன். மறுபடியும் அதை பார்த்து நான் கட்டணும். அந்த வீடியோ உங்களுக்கு நான் ஆட் பண்ணுறேன். அந்த அண்ணா எப்படி கட்டுறதுன்னு சொல்லியிருக்காரு. உள்ளே விட்டுட்டு ஓகே ஒரு சுற்று
இதுக்குள்ளால மூணு தரம் இருக்கும்.
அதுக்குள்ளால. ஆ சரி. ம் ஆ நான் கத்திரிக்கோலால் வெட்டிடுறேன். விடு விடு.
ம் இது ஒரு இது முடியா? சரியா?
இன்னொரு முடியா?
ஓ, இது இப்படி வச்சுட்டு இதை இப்படி வச்சுக்கொண்டு இதை தூக்கி ஒரு முடி இவ்வளவுதான் இல்லையா?
ம்
வச்சுட்டு இதை டைட்டாக பிடிச்சித்தான் இதை இருக்கும்.
ம் சரி
இதை இருக்கக்குள்ள இதை டைட்டாக பிடிக்கும்.
சரி.
இல்லாட்டி அங்கிட்டு மடக்கு விழுந்துடும். மடக்கு விழுந்தா மீன் அடிக்கா இருக்கும்.
ஆ
சரியா? இதை டைட் பண்ணி தான் அந்த முடி வைக்கும்.
சரி
அந்த மூணு முடி வச்சுட்டு திருப்பி ஒரு முடி வைப்பீங்க. அப்போ இதை டைட் பண்ணி கொண்டு தான் வைக்கும்.
சரி.
இல்லாட்டி இது இப்படி மடிஞ்சிடும். மடிஞ்சால் அதுக்கு மாட்டிக்கும்.
ம் சரி.
அந்த முடிச்சு போட்டாச்சு. ஸ்டார்டிங்கில் சொதப்பி அதை மாற்றி கட் பண்ணி விட்டேன். அங்கே கட் பண்ணதுக்கு மாற்றி இப்போ என்ன ஆச்சு? ஓகே, இப்போ அதை தூக்கி போட வேண்டியதுதான். தூக்கி போட்டுட்டு ஒரு எப்படியும் வெயிட் பண்ணணும் மத்தியான கணக்கில். எனக்கு வந்து இன்னும் டைம் வந்து ஹாஃப் அன் ஹவர், ஒரு 15 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் இருக்குது. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம் தூக்கி போட்டு. ஓகே, உள்ளே போகலாம். எடுத்து ஒரு சுற்று சுற்றி தூக்கி போட வேண்டியதுதான். லைக் இதில் கேப்சர் பண்ண முடியுமான்னு தெரில.
ஃபைனலாக எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ போயிட்டு பெயிட்டை வந்து கடலில் போட வேண்டியதான் வேலை. ஏன் வந்து கையில் கட்டு பார்த்திங்கன்னா எம்டி ஹேண்டில் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து த்ரோ போட ட்ரை பண்ணி பளிச்சுன்னு அடித்தேன். ஸோ அதில் வந்து என்னாச்சுன்னா ஹேண்டில் வந்து லெஃப்ட் சைடு வந்து கொஞ்சம் லைட்டாக பிடிச்சிக்கிச்சு. ஸோ அதனால் லைட்டாக மருந்து போட்டு கட்டு போட்டிருக்கேன். என்கிட்ட வந்து நாங்கள் இப்போ நின்றுட்டு ஃபிஷ்ஷிங் பண்ணுற இடம் பார்த்திங்கன்னா PuraMalai அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது pigeon island அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் இந்த இடம் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் Trincomalee யில். ஏன்னா எல்லா நாட்டிலேருந்தும் ஃபாரினர்ஸ் வந்து இந்த இடத்துக்கு தான் வருவாங்க. லைக் ஸ்னோக்லிங் பண்ணுறதுக்கும், அதுக்கப்புறம் வந்து ஷார்க் பார்க்குறதுக்கு, அந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து இங்கே ஸ்னோக்லிங் பண்ணுறதுக்கு நல்ல இடம். ஸோ இங்கே தான் வந்து டூரிஸ்ட் அதிகமாகவே வருவாங்க. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் எங்கள் அப்பா அம்மா வந்து இந்த இடத்துக்கு வந்து போட்டில் சும்மா கூட்டிகிட்டு போவாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ வந்து ஸ்ரீலங்கா வந்து டூரிசம் கண்ட்ரியாக மாறினதால் எல்லாத்துக்குமே சார்ஜ் பண்ணுறாங்க. லோக்கல் பீப்புள்ஸுக்கு கூட அந்த தீவுக்கு போகணுன்னா தனி சார்ஜ் இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செஷன் வந்து எதுவும் கிடையாது. ஸோ ஏன்னா லைட்டாக வந்து கையில் பிடிச்சதுனால எதனா பண்ணணும் ஆக்டிவிட்டி அப்படின்றதுனால சும்மா ஃபிஷ்ஷிங்காக வந்தேன். பட் பெயிட்டை தூக்கி போடும்போது தலையில் மாட்டிக்கிச்சு. அதை இப்போ தான் எடுத்தேன். ஏன்னா வந்து இந்த த்ரோ வந்து எனக்கு போட தெரியாது ஆக்சுவலாக. பட் இந்த வாட்டி கரெக்டாக போட்டேன். ஸோ போன வாட்டி போட்ட பெயிட் வந்து ரொம்ப லாங்காக போகல. ஸோ நான் என்ன பண்ணேன்னா மறுபடியும் எடுத்துகிட்டு மறுபடியும் சுற்றிட்டு போடலான்னு இருக்கேன். ஸோ அகெயின் நான் சொல்லிகிட்டு இருந்த மாதிரி ஸோ டூரிசம் கண்ட்ரியாக இது ரொம்ப அதிகமாக சேஞ்ச் ஆனதுனால லைக் என்ன சொல்கிறதுனா ரொம்ப வந்து முக்கியத்துவம் வந்து டூரிஸ்ட்டுக்கு கொடுக்கறதுனால இங்கே இருக்க எல்லாத்தையும் வந்து ரொம்ப வந்து நீட் அண்ட் க்ளீனாக பராமரிக்கணும். ஸோ வந்து எல்லா இடத்துக்குமே வந்து சார்ஜஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை சார்ஜஸ் பண்ணதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோக்கல் பீப்புள்ஸுமே பே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஃப்ரீயாக ஆக்சஸ் பண்ண இடம் எல்லாமே இப்போ வந்து சார்ஜ் பண்ணி தான் போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணதுன்னா ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் வேணால் போகலாம். ஸோ ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கவங்க வந்து இந்த மாதிரி பிளேஸுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போகலான்னு நினச்சா அது கொஞ்சம் வந்து அவங்களுக்கெல்லாம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இது ஒரு விஷயம் வந்து இங்கே போயிட்டுருக்கு. ஸோ இது என்னோடய சொந்த கண்ட்ரி தான். ஸோ சில சூழ்நிலையால் நான் வந்து இந்தியா போக வேண்டியதாக மாறிடுச்சு. ஸோ அகெயின் நான் வந்து ரிட்டர்ன் வந்தேன். ஸோ நான் முன்னாடி இருக்கும்போது இந்த இடத்தோட ஒரு அருமை எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. ஏன்னா எந்த பொல்யூஷனுமே கிடையாது, ரொம்ப சுத்தமான காற்று, நல்ல தண்ணி, எல்லாமே ரொம்ப நல்ல வசதியோடு இருக்க ஒரு ஊர்.
ஒரு விஷயம் வந்து இருக்கும்போது தெரியாது, பட் அது இல்லைனா தான் தெரியும் அப்படின்ற மாதிரி இந்த இடத்த விட்டு நான் போனதுக்கப்புறமா அங்கே வந்து என்னெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்புறம்தான் இந்த இடத்தோட அருமை தெரிய ஆரம்பிச்சிது. லைக் என்ன மாதிரி ஒரு பிளேஸில் நாங்கள் இருந்தோம், ஸோ எதுக்காக நான் திருப்பி அதே இடத்துல போய் இருக்கக்கூடாது அப்படின்னு தோண வச்சுது. ஸோ அதனால் நான் எகெயின் வந்து ரிட்டன் வந்து எங்களோட ஓன் கண்ட்ரிக்கே வந்துட்டேன்.
இது வரைக்கும் நான் பெயிட் எரிஞ்சதில்லை. ஸோ ஒரு 4-5 வாட்டி எரிஞ்சிட்டு 5வது வாட்டி எரியும் போது தான் கொஞ்சம் தூரமாக போச்சு. இப்போ வெயிட் பண்ணுற டைம் லைக் ஒரு 10 to 10 minutes இருக்குன்னு நினைக்கிறேன் டைம். அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம். எதனா மாட்டிச்சுனாலும் காக்கா தான் சாப்பிட போகுது, நான் எடுத்துகிட்டு போக முடியாது, டைம் இல்லை, ஷிஃப்ட்டுக்கு டைம் ஆகிடுச்சு. பார்க்கலாம். பெயிட்டு போட்டோம். இந்த சைடு இப்போ வந்து எந்த பாறையுமே இல்லாததுனால ஃபிஷ் அந்தளவுக்கு மாட்டலை. பட் ஃபிஷ்ஷிங் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 4 மணி நேரம் வெயிட் பண்ணுவாங்க. 15 நிமிஷத்துலலாம் எதுவும் கிடைக்காது. இருந்தாலும் பரவாயில்ல. ஆக்சுவலாக எனக்கு வந்து த்ரோ பண்ண தெரியாது வெயிட் வச்சு. ஸோ இப்போ வந்து அதை நான் கற்றுக்கிட்டேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை செகண்ட் ஷிஃப்ட் போட்டாங்க அப்படின்னா ஏர்லி மார்னிங் வந்துட்டு பெயிட்டு வீச ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று மாட்டும். பட் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து ஸ்ட்ரைட்டாக தெரியுது இல்லையா, அந்த மலையிலேருந்து, மலை மீன்ஸ் அந்த ஒரு தீவு மாதிரி இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு நம்ம வெயிட்டை வீசினோம்னா கண்டிப்பாக எதனா ஃபிஷ் வந்து கிடைக்கும். பட் அங்கே போகிறதுக்கு இப்போ சார்ஜஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். லைக் 2500 என்னவோ அந்த, ஏன்னா டூரிசம் பிளேஸாக மாற்றினதால இங்கே நார்மலாக வந்து லோக்கல்ஸில் இருக்கவங்க கூட அங்கே ரீச் ஆகிறதுக்கு காசு கட்டி தான் போகணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இப்போ என்ன மாதிரின்னு தெரில, கேட்டால் தான் தெரியும். இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து நான் டைவிங் பற்றி அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்தேன். இந்த மந்த் எண்டுக்குள்ளே அது வந்து நான் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். Okay, bye.